Hi friends, welcome to SelVlog. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. என்ன வீடியோ அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன ஷோரூம், Triumph ஷோரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா Khivraj Triumph ஷோரூமுங்க. அவினாசி ரோட்டில் நீலாம்பூரில் இருக்கேன் இப்போ நான். உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோலையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஷோரூம் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த பைக் வந்து கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சிசி பைக்கு. இப்போ இந்த வண்டியோட ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த வண்டியோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் வந்துட்டு இப்போ எனக்கு ரிவ்யூக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லோ கலர் வந்து பார்க்குறது நல்லா சூப்பராக இருந்தது. எல்லோ அண்டு ஒயிட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் இந்த ஏரியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல தான் இருக்குது. வண்டியோட சைலன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் லிவர்ஸில் வந்து வருது. பேக் பிரேக்கு, ஃப்ரண்ட் பிரேக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தா பிளாக்கு, பட் ஹேண்டில் பார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ஃபினிஷில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு அதுவுமே நல்லா லுக்காக தான் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எல்இடி ஹெட்லைட் வந்துடுது. இந்த இடத்துல இந்த கண்ணு மாதிரி இருக்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். மேலே வந்து மேலே வந்து லோ பீம், கீழே வந்து ஹை பீம், எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் தான் உங்களுக்கு வண்டியோட வருது. இந்த இடத்துல வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு வைசர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சசரிங்க. இந்த ஆஃபரை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் நான் தெளிவாக சொல்கிறேன். வண்டியோட ஃப்ரண்ட் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து எண்பது ஆர் செவன்டீன் சைஸ் வருதுங்க. ரியர் டயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு எழுபது ஆர் பதினேழு வருதுங்க. இந்த டயர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்லினோட வெடஸ்டைன் அந்த டயர் வருதுங்க. அந்த டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட அந்த ஒரு மஸ்குல் லுக்கை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக்காக நல்லா சூப்பராகவே டெவலப் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா Triumph பிராண்டோட ஒரு டி லோகோ இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கான பேட்சிங் இருக்குது. ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்னு பார்த்தோம்னா thirty nine P S and thirty seven point five N M of torque வந்து ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட்ல வருதுங்க. வண்டியோட கியர் பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனோட வந்துருதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரப்பர் பேடிங் வந்து கொடுத்துருக்காங்க, இங்கேயும் இந்த டேங்க்லையும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் இந்த வண்டியில். அது எப்படிங்கிறது நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பிளாக் கலரில் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தான் வருது. ரியர்லேயும் உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தான் வருது. இந்த இடத்துல ஃபோர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. வண்டியோட சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் சீட்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டான மெட்டீரியல்லே பண்ணியிருக்காங்க. லாங் ரைடுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது வண்டியில். அப்படியே வண்டியோட ரியர் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டாப் லேம்ப் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸும் இருக்குது.
நம்ம அப்படியே இந்த பக்கம் சைடில் வந்தோம் அப்படின்னா இங்கே தான் உங்களுக்கு பிரேக்ஸ் வந்து இருக்குங்க. டிஸ்க் பிரேக் இங்கே இருக்குது. இப்போ பேக்கில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக் தான். உங்களுக்கு டியூவல் சேனல் ஏபிஎஸோட வண்டியில் பிரேக்ஸும் வந்துடும். இந்த பக்கம் சைடில் வந்தோம்னா இந்த இடத்துல என்ஜினில் ஒரு ட்ரையாம்புங்கிற நேம் இருக்குது. இந்த இடத்துல டிஆர் சீரீஸ்ன்னு போட்டு ஃபோர் ஹண்ட்ரட் எஸ்சின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கான பேட்சிங் இருக்குது. வண்டியோட ஃபியூல் டேங்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ டுவெண்ட்டி ஃபியூல் சப்போர்ட்டும் இருக்குது. பதிமூணு லிட்டர் ஃபியூல் கெப்பாசிட்டியும் இருக்குங்க. வண்டியோட ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின் ஹில் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹசார்ட் சுவிட்ச் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபுக்கான சுவிட்ச் இருக்குது. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார் மிரரே கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார் மிரரே கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார் மிரர்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்க் ஆயில் ஊற்றுறதுக்கான இடமும் இருக்குங்க. வண்டி ஸ்பீடோ மீட்டரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல டிசின்னு போட்டிருக்கு இல்லையா, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இந்த வண்டியில் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ்க்கான லைட்டும் இருக்குது, ஹசார்ட் சுவிட்சுக்கான லைட்டு, ஆயில் செக் பண்ணுறதுக்கான லைட்டு, செக் இன்ஜினுக்கான லைட்டு எல்லாமே எல்லா அலாரம்ஸ் இருக்குது. இந்த வண்டியில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா இந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் கீங்க. இதில் வந்து இம்மொபிலைசர் இருக்குங்க. இப்போ கார்ல சென்சார் கீ வரும் இல்லையா, இம்மொபிலைசர் கீ, அந்த மாதிரி இந்த வண்டியிலும் இம்மொபிலைசர் இருக்குது. இந்த கீ போட்டால் மட்டும்தான் இந்த வண்டியில் கிளஸ்டரும் ஆன் ஆகும், என்ஜினையும் ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. அப்புறம் ஸ்பீடோ மீட்டர்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடோ மீட்டருக்கான கண்ட்ரோல்ஸ் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு high beam, low beam, pass லைட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் எல்இடி லைட் இருந்துச்சுங்களா, ஹெட் லைட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்ணு மாதிரி வர்றது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுங்க இது. அதுக்கப்புறம் இந்த ஐ பட்டன் தான் வந்து இந்த ஐ பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டரில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இண்டிகேட்டருக்கான சுவிட்ச் இருக்குது. அதுக்கு கீழே ஹாரனுக்கான சுவிட்சும் இருக்குங்க.
ஓகே, இப்போ நம்ம ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் பைக்கோட டிரைவ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வண்டியை நம்ம மூவ் பண்ணலாம். வண்டி எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். வண்டி வந்து மூவ் பண்ணுறப்போ ஓட்டுறதுக்கெலாம் வந்து ரொம்ப ஸ்லீக்காகவே இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி நைன் பிஹெச்பியும் thirty seven point five N M of டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. வண்டி டயர்ஸ் கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்கு நல்லா சூப்பர் ஸ்மூத்தாகவும் இருக்குது. வண்டியில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கிறது கொஞ்சம் அடிஷ்னல் பெனிஃபிட்டாக நான் பார்க்குறேன். எப்படி கார்னரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி கீழே வந்து ஸ்கிட்டாக விடாதுங்க. பின்வீலையோ முன்வீலையோ வந்து மேக்ஸிமம் ஸ்கிட்டாக விடாது, நல்லா கண்ட்ரோல்டாகவே இருக்கும். வண்டியில் சஸ்பென்ஷன் வந்து அப்சைட் டவுன் ஃபோர்க்காக இருக்கிறதுனால, யூஎஸ்டி ஃபோர்க்காக இருக்கிறதுனால ரொம்ப பெட்டராக இருக்குங்க. சஸ்பென்ஷன் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பின்னாடி மோனோகிராஸ் சஸ்பென்ஷன் இருக்கிறதும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி வந்து ஹைவேஸில் ஓட்டும் போது பிரேக்கிங்க்கோ இல்லாட்டின்னா இப்போ ஒரு சடன் பிரேக் அடிக்கிறோம் அப்படின்னா ஏபிஎஸ் இருக்கிறதுனால அந்த பிரச்சனையும் கிடையாது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்துட்டு வண்டியை நம்மளை ஸ்லிப் ஸ்லிப் பண்ணி விட்றதுக்கான ஆப்ஷனும் இல்லைங்க. நல்லா சூப்பராகவே டியூனும் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா, வண்டி க்ரூசிங் வந்து வேறு லெவலில் பண்ணுதுங்க. வண்டி சூ ஸ்மூ சூப்பர் ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி ஒன் டுவெண்ட்டியில் ஒன் தேர்ட்டிலாம் போகும்போது கூட வைப்ரேஷன்ஸ் பெருசாக தெரியறதில்ல. வண்டி சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸாக இருக்கிறதுனால வண்டி நல்லாவே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுது. ஆறாவது கியர் போட்டு எழுபதில் க்ரூஸ் பண்ணால் கூட வண்டி அப்படியே ஸ்மூத்தாக ஈஸியாக அப்படியே ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணி போகுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேபிளில் இல்லாமல் டேரெக்டாக ஒயர், அதாவது ஒரு எலக்ட்ரானிக்காக நம்ம ஆக்சிலரேட்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுனால வண்டி இன்னும் சூப்பராக இருக்குங்க. நம்ம நினச்ச மாதிரி வண்டி போகுது. இந்த வண்டியில் இம்மொபிலைசர் கீ, அதாவது சென்சார் கீ கொடுத்துருக்கிறது நான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயமா பார்க்குறேன். நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸும் இந்த வண்டியில் இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ஜம்முன்னு தான் இருக்குது. லாங் ரைட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக நம்ம யோசிக்காமல் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? பைக்கோட சீட் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்லா கம்ஃபர்ட் ஜோனில் அப்படியே வச்சுக்குதுங்க. பில்லியன் ரைடருக்கும் ஸ்பேஸ் இருக்குது. பட் ஆனால் வண்டி வந்து ரெண்டு பேர் போகும்போது கொஞ்சம் என்ன சொல்கிற இடம் வந்து கொஞ்சம் கன்ஜ கன்ஜஸ்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் நம்ம ஒரு லாங் சோலோ ட்ராவலராக இருக்கோம் அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்குலாம் எந்த குறையுமே இருக்காது. நம்ம ஒரு நான் ஸ்டாப் லாங்கே போகிறோனாலும் ஒரு டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம பிரேக் எடுத்தாலே போதுங்க. அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்குது. வண்டி வந்துட்டு நம்மளை நல்லா கம்ஃபர்ட்டாக வச்சுக்குது. அந்த மோனோகிராஸ் சஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுக்குது. வண்டியில் ஹேண்டில் பேரும் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கிறனால வந்து கட்டடிக்கிறதுக்கு டேர்ன் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குங்க. அதாவது நீங்கள் ரொம்ப ரேஞ்சாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இது பண்ண வேண்டியதில்லை. வண்டி நாலாவது கியர்லேருந்து ஆறாவது கியரில் நீங்கள் எந்த கியரில் இருந்தீங்கனாலும் இழுக்கணுன்னா டக்குன்னு இழுத்துட்டு போகுதுங்க. நீங்கள் கியர் டவுன் ஷிஃப்ட் கூட நிறைய இடத்துல பண்ண வேண்டியதாக தேவைப்படலைங்க. எயிட்டியில் அறுபது ஆறாவது கியரில் எயிட்டியில் இருக்கீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஓவர்டேக்கே எடுக்கிறோன்னா ஆறாவது கியரில் எயிட்டியில் போயிட்டுருக்கோம், டக்குன்னு ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியில் ரீச் பண்ணோன்னா நீங்கள் சிக்ஸ்த் கியர்லேருந்து அப்படியே நீங்கள் எக்ஸலேட்டர் கொடுத்தீங்கனாலே வண்டி இழுத்துட்டு போயிருதுங்க. பெருசாக லேகெல்லாம் வண்டியில் லேகுங்கிறதே இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு சில இடத்துல தேவைப்படும் போது மட்டும் நம்ம கியர் கொஞ்சம் டவுன் ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக போகணும் அப்படிங்கிறப்ப மட்டும் நம்ம டவுன் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பெர்ஃபார்மன்ஸில் வண்டி பிச்சு உதறுதுங்க, வேறு லெவல் செம்மங்க, சூப்பரான வண்டிங்க இது ஓட்டுறதுக்கு. Triumph Speed four hundred வண்டியோட வாக்கரான டிரைவ் ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் ஆன்ரோட் காஸ்டிங்கில் இந்த வண்டி கிடைக்குதுங்க. கோயம்புத்தூரோடைய காஸ்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வண்டி உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா Khivraj Triumph நீலாம்பூர் அவினாஷி ரோட்டில் இருக்கிற ஷோரூமில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு வண்டி எப்படி இருந்துச்சுங்கிறதையும் இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.